வணக்கம். தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் நகர் முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை உடனடியாக அகற்ற வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல். புதுச்சேரியில் இரவு நேரத்தில் ஏழு மோட்டார் சைக்கிள்களை தீ வைத்து எரிப்பு. மர்ம நபர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. புதுச்சேரியில் நடைபெற்றுள்ள வணிக திருவிழா குறித்த ஆலோசனை கூட்டம் முதல்வர் rangasamy தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் மூதாட்டியிடம் செயின் பறித்த பேருந்து நடத்துனர் சிசிடிவி காட்சியின் மூலம் காவல்துறை கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நகர் முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று அதிமுக கிழக்கு மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக கிழக்கு மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி சட்டமன்றத்தின் பேனர் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இதை எந்த அரசு அதிகாரியும் மதிப்பதே இல்லை என்றும், பேனர் தடை சட்டத்தின் மீது முறையாக நடவடிக்கைகள் எடுக்காத அதிகாரிகள் தான் குற்றவாளிகள் என நீதித்துறை ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளது என தெரிவித்தார். அரசியல் கட்சியினரோ அல்லது நடிகர்களின் படங்கள் வெளியாகும் பொழுது அவரது ரசிகர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் அனுமதியின்றி அரசு கட்டிடம், போக்குவரத்து சிக்னல் மற்றும் உயர்ந்த கட்டடங்களில் ஆபத்தான முறையில் பேனர்களை வைக்கின்றார்கள். இதனால் பேனர் வைப்பதில் போட்டி போட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை ஏற்படுவதாகவும், இது குறித்து மாவட்ட நிர்வாகமோ பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கை எடுப்பதில்லை, மாறாக வேடிக்கைதான் பார்க்கின்றார்கள் என குற்றம் சாட்டினார். சட்டத்தின் ஆட்சி புதுச்சேரியில் நடைபெறுவதாக இல்லை என சாடிய அவர், சட்டத்தின்படி அதிகாரிகள் தனது கடமையை செய்ய மறுத்தால் தண்டனைக்குரியவர்கள் என்றார். இதை சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார்.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கே அவங்க பேரில் போடணும். ஏன்னா இன்றைய தினம் புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் பேனர் பேனர் கலாச்சாரத்தில் நிரம்பி வழிஞ்சு நிற்குது. சென்னை உயர்நீதிமன்றம் இதற்காக தானாக முன் வந்து கூட வழக்கு பதிவு செய்யணும். இதில் அவர் ஒருத்தர் சப்டெண்டர் பேர் எடுப்பார். அவர் வந்து மற்றவங்களுக்கு வந்து மாதத்துக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் ரூபாய்க்கு வந்து அவர் ஒரு டெண்டர் ஒன்று விட்டுக்குவார்.
ஆனால் திறந்தவெளி விளம்பரங்கள் தடைன்னு ஒரு சட்டம் இருக்கும். என்ன நான் என்ன தெரியலையே.
புதுச்சேரியில் இரவு நேரத்தில் ஏழு இருசக்கர வாகனங்களை தீ வைத்து எரித்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கிருஷ்ணா நகர் பதினாறாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் அங்குள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் வசித்து வருகின்றார். இவரது அடுக்குமாடி குடியிருப்புக்கு கீழே வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏழு இருசக்கர வாகனங்களை மர்ம நபர்கள் தீ வைத்து கொளுத்தியுள்ளனர். இது குறித்து மணிகண்டன் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் காவல்துறை இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்த மர்ம நபர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன் விரோதம் காரணமாக அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என காவல்துறை பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நள்ளிரவில் ஏழு வாகனங்களை தீ வைத்த எரித்த சம்பவம் அப்பகுதியில் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள வணிக திருவிழா குறித்தான முதல் செயற்குழு கூட்டம் முதல்வர் rangasamy தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி வணிக திருவிழாவின் முதலாவது செயற்குழு கூட்டம் புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் rangasamy தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் வல்லவன், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் முகமது மன்சூர், காவல்துறை தலைவர் சந்திரன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா, சுற்றுலாத்துறை இயக்குனர் பிரியதர்ஷினி, போக்குவரத்து ஆணையர் சிவகுமார், கலால்துறை துணை ஆணையர் சுதாகர், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் சிவகுமார், போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் மாறன், வர்த்தக சபை தலைவர் குணசேகரன் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை மற்றும் புதுச்சேரி வணிக சங்கத்துடன் இணைந்து வணிக திருவிழாவை சிறப்பாக நடத்துவது குறித்தும் விழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்தும் விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டது. புதுச்சேரி நேரு வீதி, அண்ணா சாலை, ரெட்டியார்பாளையம் சாலை மற்றும் காரைக்கால் பாரதி வீதி ஆகிய இடங்களில் நுழைவு வளைவுகள் அமைப்பது, அலங்கார மின் விளக்குகள் அமைப்பது, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பல்வேறு இடங்களில் பதாகைகள் அமைப்பது, பல்வேறு இடங்களில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவது மற்றும் தேவையான போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் மூதாட்டியிடம் செயின் பறித்த தனியார் பேருந்து நடத்துனர் சிசிடிவி காட்சி மூலம் காவல்துறை கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் பொம்மையார்பாளையத்தை சேர்ந்தவர் மூதாட்டி நவநீதம். சொந்த வேலையாக புதுச்சேரி வந்த இவர் வேலை முடிந்து மாலை விழுப்புரம் பேருந்தில் புறப்பட்டுள்ளார். பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து வெளியில் வந்தபொழுது சாலையின் நடுவில் தடுப்பு கட்டையில் நடந்து வந்த மர்ம நபர் திடீரென நவநீதம் கழுத்தில் இருந்த இரண்டு பவுன் தங்கச்சங்கிலி பறித்து கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஓடி மறைந்தார். இது குறித்து நவநீதம் உருளையன்பேட்டை காவல்துறையில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து ஆய்வாளர் பாபுஜி, உதவி ஆய்வாளர் சந்திரசேகரன் தலைமையிலான காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அருகில் உள்ள கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்த பொழுது புதுச்சேரி தனியார் பேருந்தில் செக்கராக வேலை பார்த்து வரும் ஜெய்கணேஷ் செயின் பறிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது.
இதனையடுத்து ஜெய்கணேஷை கைது செய்த காவல்துறை அவரிடமிருந்து நவநீதத்தின் தங்க சங்கிலியை மீட்டனர். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மோட்டார் சைக்கிள் திருடிய சிறுவன் உட்பட மூன்று பேரை கைது செய்த காவல்துறை ஒன்பது மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர். பாகூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள்கள் திருடு போகும் சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றது. இதனை அடுத்து ஆய்வாளர் கணேஷ் உத்தரவின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் தலைமையிலான காவல்துறை ரோந்து பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் குருவி நத்தம் ராஜீவ்காந்தி திருமண மண்டபம் சந்திப்பில் அதிகாலை நேரத்தில் ஒரே மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்ற மூன்று பேரை காவல்துறை துரத்தி சென்று மடக்கி பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த அன்பரசன், சந்துரு மற்றும் சிறுவன் என்பது அவர்கள் ஓட்டி வந்து குருவிநத்தம் பெரியார் நகர் பகுதியில் திருடிய மோட்டார் சைக்கிள் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து மூன்று பேரிடம் விசாரணை நடத்தியதில் தவளக்குப்பம், முதலியார்பேட்டை, கிருமாம்பாக்கம், அரியாங்குப்பம் ஆகிய பகுதிகளில் ஒன்பது மோட்டார் சைக்கிளை திருடியதை ஒப்புக்கொண்டனர். அவர்கள் தெரிவித்த தகவலின் பேரில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் பாகூர் காவல்துறையில் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட அன்பரசன், சந்துரு ஆகியோரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். சிறுவனை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். வில்லியனூர் மூத்த குடிமக்கள் சார்பில் நடைபெற்ற பொது மருத்துவ முகாமை சிவா எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்கம் இணைந்து வில்லியனூர் பொது மருத்துவ முகாமை நடத்தியது. வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் நடந்த முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்து வில்வம் பவுண்டேஷன் சார்பில் தயார் செய்யப்பட்ட கை கழுவுதல் குறித்த பாதுகாப்பு விழிப்புணர்வு பதாகைகளை வெளியிட்டார். நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் மூத்த குடிமக்கள் சங்க தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்கினார். வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலைய தலைமை மருத்துவர் அதிகாரி டாக்டர் திலகம், சுகாதார செவிலியர் மேற்பார்வையாளர் ஷாகிரா பானு ஆகியோர் தலைமையிலான மருத்துவ குழுவினர் பொதுமக்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பொது மருத்துவம், மகளிர் மருத்துவம், அறுவை சிகிச்சை, குழந்தை மருத்துவம், தோல் சிகிச்சை, கண் சிகிச்சை, பல் சிகிச்சை உள்ளிட்ட பரிசோதனைகளை மேற்கொண்டு சிகிச்சை அளித்தனர். முகாமில் திரளானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பொதுமக்கள் புகாரை தொடர்ந்து கருவடிக்குப்பம் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மாசு கட்டுப்பாடு அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரியில் கருவடிக்குப்பம் மற்றும் திப்ராயப்பேட் பகுதிகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் உள்ளது. நேரடியாக கழிவுநீர் கடலில் செல்லாமல் சுத்திகரிக்கப்பட்டு அனுப்பும் பணியை செய்து வருகின்றது. இந்த நிலையில் கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யப்படாமல் வெளியேற்றப்படுவதாக மாசு கட்டுப்பாட்டு குழுவினருக்கு அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். இதனையடுத்து கருவடிக்குப்பம் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மாசு கட்டுப்பாட்டு குழுமத்தின் செயலர் ரமேஷ் தலைமையிலான அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அங்கிருந்து கதிர் மாதிரிகளை பரிசோதனைக்காக எடுத்து சென்றனர். அதிகாரிகளின் திடீர் ஆய்வு மேற்கொண்டு மாதிரிகளை எடுத்து சென்றது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பக்கெட் தண்ணி மேலே வச்சு பார்க்க சொல்லுங்க. மேலே வச்சு பாருங்க.
ஜிப்மரில் பணியாற்றும் ஏபிசி ஊழியர்கள் தங்கள் சொத்து கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜிப்மரில் உள்ள அனைத்து துறை தலைவர்களுக்கு நிர்வாக அலுவலர் சிவபாலன் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் மத்திய குடிமை பணிகள் நடத்தை விதிகள் அடிப்படையில் ஜிப்மரில் பணியாற்றும் ஏபிசி ஊழியர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர்கள் பெயரிலோ அல்லது குடும்ப உறுப்பினர் பெயரிலோ வைத்திருக்கும் அசையா சொத்தின் முழு விவரங்களையும் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு அதிகாரிகள் சொத்து இல்லை என்றால் இல்லை என்பதை உரிய படிவத்தில் தெரிவிக்க வேண்டும். அசையா சொத்து கணக்கை சமர்ப்பிக்க தவறினால் நிர்வாக ரீதியான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணவெளி அபிஷேகப்பாக்கம் பகுதியில் ஒன்று புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். பிரதம மந்திரியின் கிராம சதக் யோஜனா திட்டத்தின் மணவெளி தொகுதி அபிஷேகப்பாக்கம் கிராமத்தில் உள்ள தெப்பக்குளம் வீதி, வீரன் கோயில் வீதி, பழைய டி என் பாளையம் ரோடு ஆகிய சாலைகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி நான்கு கோடி மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், உதவி பொறியாளர்கள் சரஸ்வதி, ரகுராமன் மற்றும் தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதி தேங்காய் திட்டு பகுதியில் உள்ள சாலைகளை விரைந்து சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய் திட்டு பகுதியில் உள்ள பெரும்பாலான சாலைகளில் பொதுப்பணித்துறை மற்றும் மின்துறை மூலம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சாலைகளை சரிவர மூடப்படாததால் குண்டும் குழியுமாக மாறியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள், வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் கர்ப்பிணி பெண்கள் அவ்வழியே செல்ல முடியாத சூழல் உருவாகியுள்ளது. எனவே தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் விரைந்து சாலைகளை சீர் செய்யுமாறு தேங்காய்த்திட்டு பகுதி திமுக நிர்வாகிகள் அரசுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உப்பளம் தொகுதியில் எரியாமல் இருக்கும் ஹைமாஸ் விளக்குகளை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனிபால் கென்னடி எம்எல்ஏ வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம், நேதாஜி நகர், உடையார் தோட்டம், பெரியபள்ளி, வீரவள்ளி, வானரப்பேட்டை, திப்புராயன்பேட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் உள்ள ஒரு சில தெரு விளக்குகள் மற்றும் ஹைமாஸ் விளக்குகள் சரிவர எரிவதில்லை என தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். இதனை அடுத்து மின்துறை நகர செயற்பொறியாளர் கனியமுதனை நேரில் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி உடனடியாக உப்பளம் தொகுதிக்குட்பட்ட விளக்குகளை சீர் செய்து தருமாறு வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் போது தொகுதி திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி காவல்துறை பயிற்சி பள்ளியில் சட்ட வகுப்புகள் நடத்திய ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு ஆறு மாதம் சம்பளம் வழங்கப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி காவல்துறைக்கு தேர்வு செய்யப்படும் சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள், ஊர்காவல் படையினருக்கு சட்ட பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும். இப்பயிற்சி பள்ளியில் கடந்த பதினேழாவது பேட்ச் முதல் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர்கள் மணி நேர அடிப்படையில் சட்டம் பயின்றவர்களாக பணியாற்றி வருகின்றனர். காவல் நிலையத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், நிர்வாகம், நீதிமன்ற வழக்காடு முறை, குற்ற வழக்கு என பல வகுப்புகள் நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி காவல்துறைக்கு கடந்த ஜூன் மாதம் புதிதாக பயின்றவர்கள் ஒரு மணி நேர வகுப்பு நடத்த ரூபாய் நானூறு வீதம் தினசரி இரண்டு மணி நேர வகுப்புகள் எடுக்க அனுமதிக்கப்பட்டனர். தற்போது ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் பதினாறு பேர் சட்ட பயிற்றுநர்களாக பணியாற்றி வந்தனர். கடந்த ஜூன் மாதம் முதல் பயிற்சி வகுப்புகள் நடந்து வருகின்றது. வகுப்பு நடத்திய சட்ட பயிற்றுநர்களுக்கான ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு இதுவரை ஆறு மாதமாக சம்பளம் வழங்கப்படவில்லை. விழுப்புரம், கடலூரிலிருந்து வந்து சென்ற பயண செலவு கூட வழங்கப்படவில்லை என ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் வேதனை தெரிவித்தனர். தேர்வு செய்யப்பட்ட முன்னூற்று எண்பத்தி மூன்று பேர் தற்போது பயிற்சி பெற்று வருகின்றனர். புதுச்சேரியில் புதிதாக ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் தற்போது புதிய வகை கொரோனா வைரஸ் பரவ தொடங்கியுள்ளது. இந்தியாவிலேயே இந்த வகை வைரஸ் பரவி வருகின்றது. இதை கட்டுப்படுத்த மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி புதுவை அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. பொது இடங்களுக்கு வருபவர்கள் கண்டிப்பாக முகக்கவசம் அணிய வேண்டும், சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் இன்று புதிதாக ஐந்து பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு புதுவையில் சுற்றுலா பயணிகள் வழக்கத்தை விட அதிகமாக குவிந்ததால் கொரோனா பாதிப்பு அதிகரிக்கக்கூடும் என சுகாதாரத்துறை அச்சம் அடைந்துள்ளது. எனவே புதுவையில் நாள்தோறும் கொரோனா பரிசோதனைகளை அதிகரிக்க வேண்டும் என சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது.
புதுச்சேரி திருவிழா போல் கோலாகலமாக வைக்கப்பட்டுள்ள விஜய் அஜித் பேனர்கள் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. பொங்கல் தினத்தன்று அல்டிமேட் ஸ்டார் அஜித் நடித்த துணிவு திரைப்படமும் இளைய தளபதி விஜய் நடித்த வாரிசு திரைப்படமும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாக உள்ளது. இதனை ஒட்டி திரைப்படங்கள் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து புதுச்சேரியில் விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் போட்டி போட்டுக்கொண்டு விதவிதமான ஸ்டீல்களில் பேனர்களை வைத்து அசத்தி வருகின்றனர். இந்த பேனர்களில் விஜய் மற்றும் அஜித் பேசும் பஞ்ச் வாசனங்கள் இந்த பேனர்களில் விஜய் மற்றும் அஜித் பேசும் பஞ்ச் வசனங்களுக்கு இந்த பேனர்கள் இடம்பெற்று பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரியில் காமராஜர் சிலை சதுக்கம், அண்ணா சிலை சதுக்கம், இந்திரா காந்தி சிலை சதுக்கம், ராஜீவ்காந்தி சிலை சதுக்கம் போன்ற முக்கிய சாலைகளில் தல தளபதி பேனர்கள் பெரும் அளவில் வைக்கப்பட்டு உள்ளது. திரைப்படங்கள் வெளியாவதற்கு இன்னும் பதினைந்து தினங்கள் மேல் உள்ள நிலையில் இப்பொழுதே புதுச்சேரியில் தல ரசிகர்களும் தளபதி ரசிகர்களும் போட்டி போட்டுக்கொண்டு பேனர்களை வைத்து அசத்தி வருகின்றனர். இதில் முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் புஸ்ஸி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஸ்ஸி ஆனந்த், உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு, வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் சிவா மற்றும் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர்களின் உருவப்படங்களும் தல தளபதி பேனர்களை பொறிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. விதவிதமாகவும் வித்தியாசமாகவும் அஜித் விஜய் நடித்துள்ள திரைப்படங்களின் கெட்டப்களை தத்வரூபமாக பேனரில் பொறிக்கப்பட்டு இந்த பேனர்கள் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்படங்கள் வர பதினைந்து தினங்கள் இருக்கும் பொழுதே இது போன்ற பேனர்கள் வைத்துள்ள தல தளபதி ரசிகர்கள் இன்னும் போட்டி போட்டுக்கொண்டு புதுச்சேரி முழுவதும் பேனர்களை வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்றே சொல்லலாம். சீனாவில் பரவி வரும் ஒமிக்ரான் புதிய வகை வைரஸ் நுரையீரலை விட மூளையை பாதிக்கும் என்ற தகவல் போலியானது என்று சீன பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. சீனாவில் பரவும் ஒமிக்ரானின் புதிய வகை வேரியன்ட்டுகள் நுரையீரல் உட்பட சுவாச பகுதிகளை தாக்குவதை விட மூளையை குறிவைத்து தாக்கும் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. சீன ஊடகம் வெளியிட்ட செய்திகளை அதிகப்படியாக கொண்டு இந்த செய்தி வெளியானது. இந்த சூழலில் இதன் உண்மைத்தன்மை குறித்து மத்திய அரசு தெரிவுபடுத்தியுள்ளது. உலகில் முதல் முதலாக கொரோனா பரவிய நாடான சீனா கொரோனாவின் முதல் அலையை கடுமையான கட்டுப்பாடுகளை அமல்படுத்தி வெற்றிகரமாக தடுத்து விட்டோம் என கூறி வந்தது.
பிற நாடுகளில் எல்லாம் நாள் ஒன்றில் ஆயிரம் லட்சங்களில் கொரோனா பரவி வந்த நிலையில் சீனாவில் மிக சொற்ப எண்ணிக்கையில் மட்டுமே பாதிப்பு பதிவாகி இருந்தது கூறப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது பிற நாடுகளில் கொரோனா ஓரளவு கட்டுப்படுத்த நிலையில் புறப்பட்ட இடத்தில் ஆட்டம் காண வைத்திருக்கின்றது கொரோனா. சீனாவில் தற்போது ஒமிக்ரானின் புதிய வகை வேரியன்ட் ஆன பி எஃப் ஐ செவன் வகை கொரோனா பரவல் உள்ளது. இந்த வகை கொரோனா சீனாவில் கட்டுக்கடங்காமல் பரவி வருகின்றது. கட்டுப்பாடுகளுக்கு எதிரான மக்கள் கொந்தளித்தால் தற்போது கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்தி விட்டுள்ளது. சீனாவில் நாள் ஒன்றுக்கு பல லட்சங்களில் கொரோனா பாதிப்பு ஏற்படுவதாகவும் ஆயிரக்கணக்கில் உயிரிழப்புகள் ஏற்படுவதாகவும் கூடுதல் தகவல் வெளியாகி வருகின்றன. ஆனால் இந்த தகவல் தவறானது என்று மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. சமூக ஊடகங்களில் பரவும் தகவல்களின் உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து வெளியிடும் மத்திய அரசின் பிஐபி ட்விட்டர் பக்கத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிஐபி ஃபேக்ட் செக் ட்வீட் பக்கத்தில் பதிவிடப்பட்டு இருப்பதாவது, ஒமிக்ரானின் வகை கொரோனா வைரஸில் இருந்து மேம்படும் சப் வேரியன்ட் வகை வைரஸ்கள் மூளைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவல்கள் தவறானவை. இதில் செய்தியில் குறிப்பிட்டுள்ள ஆய்வறிக்கையில் மனிதர்களுக்கு இது பொருந்தும் என நிரூபணம் செய்யப்படவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளது. வடகொரியா அதிபர் ஜாங் உன்னுக்கு அடுத்த இடத்தில் இருந்த அதிகாரி சோன் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு அடுத்த இடத்தில் இருந்த வடகொரிய இராணுவ அதிகாரி பாக் ஜாங் சோன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு பதிலாக ரியோங் கில் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஆங்கில ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த நீக்கம் எதற்காக நடந்தது என்பது குறித்து தெரியவில்லை. வடகொரியாவின் அதிபர் கிம் ஜாங் உன் இங்குள்ள இராணுவத்தை மீறி அதிபர் குறித்த தகவல்களோ அந்த நாடு எடுக்கும் முடிவுகளோ வெளியே துளி கூட கசியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அதிபர் கிம் ஜாங் இருமுறை மக்கள் முன்பு தோன்றாமல் இருக்கும் போதெல்லாம் அவர் குறித்து பல வதந்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்று கடுகளவும் வெளியே வரவில்லை. இதற்கு இராணுவ அதிகாரியாக பதவி வகித்த பாக் ஜாங் சோன் என்பது சொல்லப்படுகின்றது. அதிபர் கிம்முக்கு அடுத்த நாட்டில் அதிகாரம் வாய்ந்த நபராக கருதப்பட்டவர் இராணுவ அதிகாரி பாங்ஜாங் சோன் ஆவார். இப்படிப்பட்ட நிலையில் திடீரென இராணுவ அதிகாரி பாங்ஜாங் சோன் நீக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ரி யோங்கில் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த திடீர் மாற்றத்துக்கான காரணங்கள் தெரியவில்லை. புத்தாண்டு தினத்தின் பொழுது அதிபர் கிம் தனது தந்தை மற்றும் தாத்தாவின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட கும்சூசன் அரண்மனைக்கு சென்றார். இது தொடர்பாக வெளியிட்ட அதிகாரப்பூர்வ புகைப்படத்தில் இராணுவ அதிகாரி பாக் சாங் சோன் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது.
இலங்கை அணியுடனான டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரை வெல்வது குறித்து ஹார்திக் பாண்டியா பேசியுள்ளது ரசிகர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை அணியுடனான டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரை வெல்வது குறித்த இந்திய அணி கேப்டன் ஹார்திக் பாண்டியா பேசியுள்ள வார்த்தைகள் ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையான த்ரீ டுவெண்டி போட்டிகள் மற்றும் த்ரீ ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற உள்ளது. இதில் முதல் டி டுவெண்டி போட்டி இரவு ஏழு மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் போட்டியான இதில் இந்திய அணி வெற்றியுடன் தொடங்க வேண்டும் என்ற ஆவலுடன் காத்துள்ளது. ஹார்திக் பாண்டியா தனது கேப்டனின் திறமையை உலகிற்கு காட்டும் வாய்ப்பாக இது அமைந்துள்ளது. மற்றொரு புறம் இலங்கையிடம் தீர்க்கப்படாத கணக்கு ஒன்றும் இந்திய அணிக்கு உள்ளது. ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியை வீழ்த்தி நாக் அவுட் செய்தது இலங்கை தான். எனவே அதற்கு பதிலடி தர வேண்டும் என அதுவும் இந்திய அணியில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, கே எல் ராகுல், பந்த் ஷமி போன்ற முன்னணி வீரர்கள் யாருமே இன்றி இளம் படையுடன் களம் இறங்கியிருக்கிறது. இந்த நிலையில் இது குறித்து கேப்டன் பாண்டியா பேசியுள்ளார். அதில் எந்தவித பதிலடியும் கொடுக்க நாங்கள் நினைக்கவில்லை. ஒரு நல்ல கிரிக்கெட்டை ஆட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இருக்கின்றோம். ஆனால் ஒன்றை மட்டும் அழுத்தமாக கூறுவேன், இந்தியாவில் இந்திய அணியால் என்ன செய்ய முடியும் என்பதை உணர வைப்போம். நாங்கள் அவர்களை வெறுப்பேற்க வைக்க தேவையே கிடையாது. எங்களின் உடல் மொழியே போதும் அவர்களை பதற்றமடைய செய்துவிடும். ஆசிய கோப்பையில் எந்தெந்த வீரர்கள் இந்தியாவை வெளியேற்ற காரணம் என்பதை நன்கு அறிவேன். அவர்களை தடுத்து நிறுத்துவதுதான் எனது முதல் பணி என ஹர்திக் பாண்டியா கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் நகர் முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை உடனடியாக அகற்ற வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல். புதுச்சேரியில் இரவு நேரத்தில் ஏழு மோட்டார் சைக்கிள்களை தீ வைத்து எரிப்பு. மர்ம நபர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. புதுச்சேரியில் நடைபெற்றுள்ள வணிக திருவிழா குறித்த ஆலோசனை கூட்டம் முதல்வர் rangasamy தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் மூதாட்டியிடம் செயின் பறித்த பேருந்து நடத்துனர் சிசிடிவி காட்சியின் மூலம் காவல்துறை கைது செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.